tamil கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் உள்ளன. அவை ஆறு படை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி ஆகியவையாகும். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப இந்த ஆறு படை வீடுகளில் ஐந்து மலையின் மேல் அமைந்துள்ளது. திருச்செந்தூரில் மட்டுமே கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பதால் ஆறு படை வீடுகளில் திருச்செந்தூர் தனிச்சிறப்பு பெறுகிறது. வங்கக்கடல் அலைகள் வந்து கொஞ்சி விளையாடும் செந்தூர் ஆண்டவனின் திருத்தலத்தை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். முருகனின் ஆறு படை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்கும் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இருக்கும் இவ்வாலயம் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுகிறது. கடும் தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்தனர். அவர்களது வேண்டுதலை ஏற்று தன் நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். அவ்வாறு தோன்றிய murugan தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்தார். முருகப்பெருமானை தரிசிக்க இவ்விடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களின் வரலாற்றை அவரிடமிருந்து கேட்டறிந்தார் முருகப்பெருமான். தனது படைத்தளபதியான வீரவாகுவை சூரபத்மனுக்கு தூது அனுப்பினார். ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில் இடம் பிடித்து நற்பேறு பெற்றான். வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று அவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பினார். சூரபத்மனை வெற்றி கொண்டதை குறிக்கும் பெயரால் செயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமான் பெயர் மருவி செந்தில்நாதர் என்றும் திருச்செயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுகிறது. இங்கு முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளி அருளியிருப்பது இத்திருக்கோவிலின் சிறப்பாகும். தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இருவாறு வெவ்வேறு சன்னதியில் அருள் செய்கின்றனர்.
நம்ம இப்போ அடுத்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்லேயே முக்கியமான இடம் வள்ளி குகை. இது இந்த நேம் வந்துட்டு ஏன் வந்தது அப்படின்றது வந்துட்டு நான் கொஞ்சம் கலெக்ட் பண்ண வச்சு சொல்ல போகிறேன் உங்ககிட்ட. அதாவது வந்துட்டு murugan வந்துட்டு வள்ளியை பார்க்கறதுக்காக வந்துட்டு போகும்போது அவர் கூட துணையாக வந்துட்டு விநாயகர் வந்துட்டு யானை வேடத்தில் வந்து வந்ததாக சொல்லப்படுது. அந்த வேடத்தை பார்த்து வள்ளி வந்துட்டு பயந்து இந்த குகைக்குள்ளே வந்துட்டு போனதுனால இந்த ஒரு பேர் வந்துட்டு வள்ளி குகைன்னு வந்தது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது இந்த வள்ளி குகைக்கு பின்னாடி. ஸோ வந்துட்டு என்னன்னா இந்த குகையில் வந்துட்டு வ வழிபாடு செஞ்சாங்கன்னா, அதாவது திருமணம் ஆகாதவங்க அப்புறம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்துட்டு இந்த வள்ளி குகையில் வந்துட்டு வழிபாடு செஞ்சாங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு வந்து எல்லாமே கை கூடி சீக்கிரமாக வரும்ன்றது ஒரு ஐதீகம். இது வந்துட்டு பலராலையுமே நம்பப்படுற ஒரு விஷயம்தான் இங்கே. இது வந்துட்டு சொம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ அதுக்கான வழிபாடு தான் இங்கே தொட்டில் கட்டி விட்டுருக்கிறது, இந்த மாதிரி ஒரு இதெல்லாம். இங்கே வந்துட்டு பக்தர்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட வந்துட்டு வள்ளி குகை பற்றி கேட்கலாம் வாங்க. ஐயா, உங்களுடைய பெயர், நீங்கள் அனுபவப்பட்டது எல்லாம் சொல்லுங்க.
பெயர் வந்து சங்கர். நாங்கள் வந்து நால்வர் இறைப்பணி சங்கம்னு ஒன்று வச்சுருக்கோம். அப்போ எனக்கு குருநாதர் வந்து இங்கே இட்டுட்டு வருவார். வருஷம் வருஷம் டூர் மாதிரி பேக்கேஜ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வருவோம். அப்போ இங்கே வரும்போது எங்களுக்குலாம் அவ்வளோ ஒன்றும் தெரியாது. அவர் தான் வந்து இது பண்ணி வள்ளி குகை இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது வந்து பேக்கேஜ் பண்ணி வந்தோம். வந்தோடனே அம்பா அம்பாளை பார்த்தோம். அதே மாதிரி கோவிலெலாம் முடிச்சுட்டு இங்கே வந்து பார்க்கும்போது ஒரு அதிசயமாக இருந்தது. குகை உள்ளே போய் பார்க்குறது, அந்த அம்பாள் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த இதில் அப்படின்றது தெரிஞ்சது. நாமும் வந்து இங்கே வரும்போது வந்து வணங்கிட்டு போகும்போது ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது. நினச்ச காரியம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதனால் வந்து நாங்கள் வந்து வருஷத்துக்கு எப்படியும் ஒரு நாலு வாட்டியாவது நாலு அஞ்சு வாட்டியாவது வந்துடுவோம். வந்துட்டு போகும்போது வந்து நல்லா ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. அதே மாதிரி பிஸ்னஸ் நல்லா ஒரு வியாபாரம் நல்லா ஒரு ஸ்டெடியாக இருக்குது. இன்னும் மேற்கொண்டு என்ன பண்ணணுன்ற வந்து யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குது. அப்படின்றபோது நல்லா இருக்குது.
வள்ளி கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அது எந்த மாதிரி கஷ்டப்பட்டாங்க, எதனால பட்டாங்கன்றது தெரியுமா?
அது வந்து வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வரலாறு. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து திணைப்புணை இது பண்ணிட்டு அவங்க வந்து க காட்டில் இருக்காங்க. அப்போ வந்து முருகப்பெருமான் வந்து அவரை தடுத்தாட்கொள்கிறாங்க. அப்போ வந்து என்ன, விநாயகர் பெருமான் வந்து அவருக்கு துணையாக இருந்து வந்து வள்ளியை வந்து அந்த யானை வடிவில் வர்றார் விநாயகர். அப்போ வந்து பயந்துட்டு போகும்போது முருகர் வந்து விநாயகர் வந்து அவரை அரவணைச்சு அவருக்கு திருமணம் பண்ணி இது பண்ணி விட்றார். இதுதான் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும். இன்னும் வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நமக்கு சொன்னவங்க இந்த மாதிரி வந்து சொல்லி இது பண்ணாங்க. குருநாதர் சொன்னது நான் அப்படியே சொல்கிறேன்.
அடுத்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் நாழி கிணறு. ஸோ இது வந்துட்டு வத்தாத ஒரு கிணறு, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம் மோஸ்ட்லி. கடலில் குளிச்சுட்டு தான் வந்துட்டு இங்கே குளிக்கணுன்றது இல்லை, மக்கள் எல்லாருமே வந்துட்டு தவ தவறான முறையில் வந்துட்டு இங்கே நீராடிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இது எப்படி குளிக்கணும்னா முதல்ல நல்ல தண்ணி, அதாவது இந்த கிணத்துல குளிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் கடலில் குளிக்கவே போகணும். ஆனால் எல்லாருமே இங்கே வந்துட்டு அப்படியே உல்டாவாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு இது வந்து ஒரு ஐதீகம்னே சொல்லலாம். முதல்ல இங்கே குளிச்சுட்டு அங்கே போகிறது அப்படின்றது. இது ஒரு வத்தாத கிணறு. எவ்வளோ தண்ணி வந்து ஊற்றிட்டே இருந்தாலும் வந்துட்டு இங்கே வத்தவே வத்தாது. அவ்வளோ ஒரு பியூரஸ்டான தண்ணி தான் இது.
இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்றது பின்னாடி இருக்க கடற்கரையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம வந்திருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இதுக்கு ஃபேமஸான சாங்லாம் இருக்குது. அப்படி என்ன சாங் அப்படின்னா, கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் கடலா கடலலையா அப்படின்ற மாதிரி ஒரு சாங்லாம் வரும். சுனாமியை தடுத்த சுப்பிரமணியன்னு சொல்லலாம். அறுபடை வீடில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் தான் நம்ம வந்திருக்கிறோம். திருச்செந்தூரில் ஒரு என்ன ஒரு மகிமை அப்படின்னா, எல்லா அறுபடை வீடில் எல்லா கோயில்கள்லையும் murugan வந்து குன்றில் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் முருகர் கடல் மட்டத்திலிருந்து கீழே இருக்கிறாரு. அது எதனாலன்னா, முருகரை வர வேண்டிட்டு வரக்கூடிய பக்தர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக அவர் இருக்கிறாரு அப்படின்னா வரலாறு சொல்லுது. அதனால தான் கடல் மட்டத்திலிருந்து முருகர் இருக்கிறாரு. ஐந்து படை வீடை கம்பேர் பண்ணும்போது திருச்செந்தூர் ஆறாம் படை வீடு கீழே இருக்குது. ஸோ நைட்டும் பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியாக தான் கடற்கரை இருக்குது. அப்படி சுற்றிலும் எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க ஒரு வாக்கிங் ஷாட் போவோம். திருச்செந்தூர் கடற்கரையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான சங்குகளும் எடுத்து வச்சுருக்காங்க. நமக்கு தேவையான எதனாலும் வாங்கிக்கலாம். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வடிவமைப்பில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் மீன், ஸ்டார் ஃபிஷ் அந்த ஒரு ஷேப்பில் இருக்குது. அது ஸ்டார் ஃபிஷ் தான் நினைக்கிறேன், இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு மாடலாகவும் இருக்கலாம். எல்லா நேரத்திலும் திருச்செந்தூரில் கூட்டம் இருக்குன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா இரநூறு பர்சன்ட் உண்மை தான். ஏன்னா எல்லா நாட்கள்லையும் பகல் நேரத்துலையும் இரவு நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா இடம் கலகலகலன்னு தான் இருக்குது. அந்த அளவுக்கு முருகர் பக்தர்கள் முருகனை தேடி வந்துகிட்டே இருக்கிறாங்க. வள்ளி குகையை பற்றியும் நாழிக்கிணறு பற்றியும் நம்ம சகோதரி நந்தினி பார்த்தீங்கன்னா ஒரு பதிவில் சொல்லியிருந்தாங்க. அந்த பதிவோட வீடியோ உங்களுக்கு ஸ்கிரிப்டில் காட்டுறேன் பாருங்கள்.
அதாவது வந்துட்டு murugan வந்துட்டு வள்ளியை பார்க்கறதுக்காக வந்துட்டு போகும்போது அவர் கூட துணையாக வந்துட்டு விநாயகர் வந்துட்டு யானை வேடத்தில் வந்து வந்ததாக சொல்லப்படுது. அந்த வேடத்தை பார்த்து வள்ளி வந்துட்டு பயந்து இந்த குகைக்குள்ளே வந்துட்டு போனதுனால இந்த ஒரு பேர் வந்துட்டு வள்ளி குகைன்னு வந்தது.
நம்ம tiruchendur murugan கோவிலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, எல்லா நாளுமே அன்னதானம் கொடுக்குறாங்க. காலையில் எட்டு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரை கொடுத்துட்ருக்காங்க. இந்த கோயில்களோட பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்ச நன்கொடைகள் எதனாலும் பண்ணலாம். பண உதவியும் பண்ணலாம், மளிகை சாமான் உதவியும் பண்ணலாம், காய்கனிகள், இலை, வாழை இலை, தேங்காய் அந்த மாதிரி எதனாலும் கொடுத்து கோயிலுக்கு உதவி பண்ணுறது மூலமாக கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே சாப்பிட்றதுக்கு பயனுள்ளதாக இருக்கும் கோயிலுக்கு பக்தர்களுக்கு.
ஆ, வணக்கம் வணக்கம், என் பேர் மதிவாணன்.
வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லுங்களேன்.
பாண்டி பா
மஞ்சினி.
ரெண்டு பேரும் எங்கேருந்து வரீங்க?
பாண்டிச்சேரியிலேருந்து வரோம் சார். ரொம்ப நாளாக திருச்செந்தூரை பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. நான் சிவாஜி கணேசன் படத்தில் ஆண்டவன் கட்டையில் பாட்டு பா கேட்டு இந்த படத்தை சிவாஜி அந்த ஆறு மணி ஆறு பா பாட்டு பாடுவார். இந்த கடல் கடலில் நடந்து வருவார். அதை பார்க்குறதுக்கு ரொம்ப காலமாக நான் காத்திருந்தேன். பயணிக்கு இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னே பயணியில் போய் முடி எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே எடுக்கணும்னு ஒரு ஆசை. இன்றைக்கி அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது. இன்றைக்கி தான் இந்த திருச்செந்தூரை பார்க்குறேன். சந்தோஷமாக இருக்குது. முருகர் எல்லாருக்கும் நல்லா செய்வார். எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது. எல்லா மக்களையும் நல்லா வைக்கணும் முருகர். எல்லாரும் அவரை தேடின்னு வராங்க. நன்றி, வணக்கம்.
திருச்செந்தூர் பற்றி வந்து சூப்பராக நிறைய விஷயங்கள் சொன்னோம். திருச்செந்தூரை வரலாறு சொல்லணுன்ற தேவையில்லை, ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும். இங்கே தைப்பூசம் எப்படி நடக்கும், மாசி விசாகம் எப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். போக திருச்செந்தூரை பற்றி நம்ம சகோதரி நந்தினி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதை அப்படியே பா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு அப்படியே திருச்செந்தூர்.